Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான சில்வர் டஸ்ட் பிளான்ட்டு பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இலைகளே ரொம்பவும் வித்தியாசமான ஒரு பச்சையில் இருக்கும். இது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது வந்து கொஞ்சம் பாருங்கள், கீழே வந்து ஒரு மாதிரி பச்சை, இதே மேலே ஒரு மாதிரி பச்சை, வளர வளர அந்த மாதிரி கலர் வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து நிறையா அழகுக்காக செடி வளர்க்கணுன்னாலும் சரி, மூலிகையாக வளர்க்கணுன்னாலும் சரி, இதை செலக்ட் பண்ணலாம். இதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம மறிக்கொழுந்து இருக்கு இல்லையா, அதனுடைய வாசனை வந்து இதில் கிட்டத்தட்ட அப்படி இருக்கும். அது வந்து கொஞ்சம் வளர்றது நமக்கு கஷ்டம். ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு மேலே மறிக்கொழுந்து, நாட்டு மறிக்கொழுந்து நமக்கு போயிடுது. எல்லா கிளைமேட்டுக்கும் வர்றதில்ல. அதோட இது வந்து பராமரிப்பே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னா இந்த சில்வர் டஸ்ட்டு. இது வந்து நீங்கள் இந்த இலைகளை வந்து சாமிக்கும் சாத்தலாம், பூவில் கட்டி சாமிக்கும் போடலாம். நம்ம மறிக்கொழுந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அப்படியும் போடலாம். அதோட இதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறித்து நிழல்ல உலர்த்தி நம்ம குளியல் பொடியெல்லாம் அரைக்கும் போது கூட அதை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் மஞ்சள் தேய்ச்சி, நம்ம கஸ்தூரி மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க இதனுடைய இலைகளை, இது வந்து வேகமாக வளரும். இலைகள் பறித்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. பார்த்துங்களா எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு இந்த கவர்லேயே. இந்த இலைகளை காய வச்சு அந்த கஸ்தூரி மஞ்சளோடு சேர்த்து அரைச்சி கலந்து வச்சுட்டிங்கனாவே போதும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஹேர் ஆயில் காய்ச்சுறீங்க அப்படின்னா அதுலேயும் இதனுடைய இலைகள் போட்டு காய்ச்சலாம். அந்த ஹேர் ஆயில் வந்து நல்ல மணமாக நமக்கு வரும். இந்த மாதிரி இவ்வளோ பயன் இருக்குது. இதை அழகுக்காகவும் நம்ம வச்சுக்கலாம். இது வளர்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செமிசேடாக இருக்கிற இடத்துல வைக்கலாம். நல்ல வெயிலுக்கு கொஞ்சம் இன்னும் வெளுத்து போயிடும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இருக்கிறதில்ல, ஆனால் கொஞ்சம் வெளுத்து போயிடும் கலரு. எப்படி வேணாலும் நம்ம வச்சு வளர்க்கலாம். எல்லா விதமான மண்ணுலேயும் எல்லா விதமான கிளைமேட்லேயும் வரும். நார்மலாக thottam பராமரிக்கிறவங்க எல்லா செடிக்கும் போடுற மாதிரி கொஞ்சோண்டு உரம் போட்டோம்னா போதும், தொட்டியில் வச்சோம்னா. மற்றபடி இதுக்கு வந்து பெருசாக நம்ம மெனக்கெடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அதே சமயத்தில் அழகாக ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான கலரில் ஒரு மூலிகை செடி. இதனுடைய இந்த இலைகளை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம மாவு அரைக்கிறோம் இல்லையா, அந்த தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுக்கு, அதுலேயும் இந்த இலைகளை சேர்த்துக்கலாம். ஸ்கின் டிசீஸ்லாம் வராமல் இது வந்து தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இந்த செடி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா பத்திரமா பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கட்டாயமாக வச்சு வளர்த்துங்க. நமக்கு ஸ்கின் டிசீஸை சரி பண்ணக்கூடிய ஒரு செடி, அதோட அழகுக்குமான செடி. இது நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பேர் சில்வர் டஸ்ட். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சில்வர் டஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய இலைகள் வந்து அந்த மாதிரி கலரில் இருக்கிறதுனால அதனுடைய பேர். அதனால் இது வந்து பார்க்கவே ரொம்ப அழகான செடியும் கூட. இது வந்து இப்போ தான் மொட்டு எடுக்குது, இதில் இல்லை. ஆனால் வேறு ஒரு செடி நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், அதில் இப்போ தான் மொட்டுக்கள் பூக்கிற வரக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய பூக்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீ பூத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.